அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம ஊரில் இருக்கிற ஸ்பெஷலான ஒரு பழம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உனிப்பழம். இதை வந்து நாங்கள் எங்கள் ஏரியாவில் உனிப்பழம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அந்த அந்த ஏரியாவுக்கு எப்படியோ அப்படி எடுத்துக்கோங்க. இது ஏன் உனிப்பழம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயில் மாட்டில் இதெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த உனியோட தோற்றத்தில் இருக்கிறதுனால இதுக்கு உனிப்பழம்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய யூகம். இந்த பழம் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்கோம். ஆஹா, அது எப்படி சொல்கிறது, அளவில்லாமல் சாப்பிட்ருக்கோம். இதை பறிக்க போகும்போது வீட்டிலலாம் திட்டுவாங்க, பாம்பு இருக்கும் அந்த பக்கம் போகாத அப்படின்லாம். ஆனால் அதையும் மீறி போய் நம்ம அங்கே சாப்பிட்டு வரும்போது இருக்கிற சுவையே தனி தான். சில நேரத்தில் பயமுறுத்துவாங்க, இந்த பழத்தை வந்து சாப்பிட்டா இதை வந்து பாம்பு நக்கி வச்சுட்டு போயிட்டுக்கும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் பயமுறுத்துவாங்க. நம்ம அதை பொருட்படுத்த மாட்டோமே, நம்மளுக்கு பழம் தானே முக்கியம். அப்போ இருந்தே இந்த பழங்கள் மீது அதிகமான ஒரு ஈர்ப்பு இருக்குது, இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், உதிருது மாதிரி பார்த்தீங்களா, எந்த மாதிரி இருக்குது பழம்ட்டு. இது கையெல்லாம் கொஞ்சம் க கையெல்லாம் கூட கரை பண்ணி விட்டுச்சு, அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த பழம். இந்த பழங்களை வந்து நம்ம இப்போது சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்னன்னா கச கசன்னு ஆக்கிட்டேன் கையில், எப்படின்னு பார்த்தலாமா? ஆஹா, இந்த சின்ன வயசுக்கே நான் போய் அந்த மாதிரி இருக்குது இந்த பழத்தை சாப்பிடும்போது. பாருங்க, உதிட்டுனா என்னவோ தெரியல, இந்த மாதிரி பழங்களை சாப்பிடும்போது தான் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் ஏதோ பெரிய அச்சீவ்மெண்ட்டை நான் பண்ண மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணுறேன். எனக்கு எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, உங்களுக்கும் அப்படி தோணுதான்றது கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கும் உனிப்பழம் கிடைச்சா பறித்து சாப்பிடுங்க.